ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சொல்லாமல் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ அதனால தான் வந்து இந்த பேக்ரவுண்ட். ஸோ இல்லைன்னா நம்ம வந்து அங்கே பேசியிருப்போம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமான தரமான ஒரு ப்ரொமோ 3 வந்திருக்கு. ஸோ EVICTION-இல் வந்து பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, லாஸ்ட்டாக வந்து ஹாட் சீட்டில் வந்து பிரஜனியும் கெமியும் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 13 பேர் வந்து நாமினேஷன்ஸில் வந்திருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சேவ் வந்து அரோரா, அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக சேவ் பண்ணி கடைசியில் வந்து 2 பேர் வந்துட்டு வச்சுருக்காங்க. இது எப்படி புதுமையாக வந்து பண்ணுறாங்கன்னா, 2 காரை உள்ளே விட்டுருக்காங்க. இல்லையா காரெல்லாம் உள்ள பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விடுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த 2 காரில் வந்து இவங்களோட கண்ணை கட்டி உள்ளே உட்கார வச்சு 2 காரை வெளியே போகுமா, திரும்பி எந்த கார் வருதோ அந்த கார்லேருந்து யார் வராங்களோ அவங்க தான் சேவோம், மற்றவங்க வந்து அந்த காரோட போயிடுவாங்களாம். என்னையா இப்படியா பண்ணுறதுன்னு. ஸோ பிரஜனும் சாண்ட்ராவும் உங்களுக்கு தெரியும், husband and wife. So already வந்து ரொம்ப எமோஷனலாக கனெக்ட் ஆகிருப்பாங்க. நேற்றே வந்துட்டு சாண்ட்ராவை விஜய் சேதுபதி அவ்வளோ அடி அடின்னு அடிக்கும்போது சைலண்ட்டாக இருந்தாங்க, சிரித்தாங்க. அவரே சொல்லியிருப்பார், என்னங்க இவ்வளோ கலா நான் வந்து பேசிகிட்டு இருக்க சிரிக்கிறீங்க, தயவுசெய்து சிரிக்காதீங்கன்னு இருப்பார். இப்போ என்னடான்னா அதுக்கப்புறம் வந்துட்டு பிரஜனை கலாய்க்கும் போது அவங்கள அறியாமல் கண்ணீர் வந்திருக்கும். அது வந்து ஒரு கணவனை வந்துட்டு எப்பயுமே ஒரு மனைவி முன்னாடி திட்டும் போது கண்டிப்பாக அது ஒரு விஷயம் வரும். அதே மாதிரி பிரச்சனை வந்து இவர் கேட்டிருப்பார், அவங்களை திட்டும்போது உங்களுக்கு கோபம் வருதா அப்படின்னு கேட்டிருப்பார்ல, அதுவுமே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ விக்ரம் வந்து அசால்ட்டாக சொல்லிடுவார், இவங்க 2 பேருக்கும் எமோஷனல் சப்போர்ட் இருக்கு சார்னு. இப்போ ஒருத்தர் அடித்தா இன்னொருத்தருக்கு வலிக்கும், உங்களுக்கு இன்னொருத்தவங்க அடித்தா உங்களுக்கு வலிக்குமா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஏற்றத்தாழ்வுல எல்லாருக்குமே இருக்குது. என்ன இவங்களுக்கு இது மட்டும்தான் வந்து ப்ளஸ்ஸு அப்போ நம்மளாம் கிடையாது, எல்லாருக்கும் ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே இருக்கும். ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து ஹாட் சீட்டில் வச்சதுனால ஒரு காரில் வந்து கண்ணை கட்டி யாரை இது பண்ணுறாங்க, அழுகுறாங்க பயங்கரமாக, அச்சு போகாத போகாதன்னு அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் கெமி வந்துட்டு எஃப்ஜேவை கட்டி பிடிச்சதில் வருவாங்க. எஃப்ஜேவும் கெமி எப்போ ஃப்ரெண்டானாங்க ஒன்றுமே புரியலையப்பான்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் போகிறாங்க, திரும்ப வரும் கார், ஒரு கார் வரும், அதில் வந்துட்டு கண்டிப்பாக பிரச்சனை இருப்பார். கெமி வந்துட்டு அப்படியே டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து நடக்க போகுது. ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். கெமி இந்த வாரம் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறது உங்களுக்கு எப்படி தோணுதுன்ற சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் கெமியை தவிர்த்து இன்னும் யாரெல்லாம் போகணும், இப்போ ரம்யாலாம் இன்னும் என்ன பண்ணாங்கன்னு எனக்கு சத்தியமாக புரியல. இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆக்சுவலாக போன வாரமே கனியும் போக வேண்டியது, நிறைய பேர் இருக்காங்க, சுபிக்ஷா போக வேண்டியது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.